வணக்கங்க, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி ஒரு சூப்பரான கிராஃப்ட் வீடியோ தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி ஸ்டிச்சிங் எதுவுமே பார்க்கல. ஆனால் வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு கிராஃப்ட்னே சொல்லலாம். அமேசான், ஃப்ளிப்கார்ட்லாம் கிடைக்கக்கூடிய அந்த பொருளை நம்ம ஈஸியாக அந்த அட்டைப்பட்டியை வச்சு செஞ்சிடலாம். அது எப்படி செய்யலாம் அப்படின்னு பார்க்கலாமா? ஃபஸ்ட்டு அட்டைப்பட்டி எடுத்துக்கோங்க.
எடுத்துட்டு இந்த பாக்ஸ் பார்த்திங்க அப்படின்னா இந்த ஷேப்பில் தான் உங்களுக்கு இருக்கணும். இதில் நான் இதில் காமிக்கக்கூடிய இந்த ஷேப் தான் இருக்கணும்னு இல்லை, எந்த ஷேப்னாலும் நீங்கள் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு ரெண்டு பாக்ஸையும் ஒன்றா சேர்த்து இதே மாதிரி நான் பின் அடிச்சுக்க போகிறேன். இது எதுக்காக அப்படின்னா அந்த சென்டர் பார்த்திங்க அப்படின்னா நமக்கு வந்து கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கணும் அப்படின்றதுக்காக கொஞ்சம் நல்லாவே வந்து ஸ்டாப்லர் பின் போட்டு அதை ஸ்ட்ராங் பண்ணிக்கிட்டேன். இப்போ அதுக்கப்புறம் இதே மாதிரி ஒரு அட்டை எடுத்திருக்கேன். இந்த அட்டை எதுக்காக அப்படின்னா சுற்றிலும் நமக்கு ஸ்ட்ராங் பண்ணுறதுக்காக தான் இந்த அட்டையை எடுத்திருக்கேன். ஸோ அந்த இதை வந்து ஓப்பன் பண்ணிவிட்டு இந்த ஓரத்தில் இருக்கக்கூடிய அந்த அன்ஈவனாக இருக்கக்கூடிய அந்த பார்ட்ஸ் எல்லாமே வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். இதில் சுற்றிலும் ஒட்டுறதுக்கு வந்து எந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு சைடில் கிடைக்கும் அந்த அளவை நீங்கள் மார்க் பண்ணிவிட்டு அந்த அளவுக்கு நீங்கள் இதை கட் பண்ணி எடுத்து இதை அப்படியே அதில் ஒட்டிடணும். இல்லை ஒட்டுறதுனாலும் செய்யலாம், இதே மாதிரி பின் அடிக்கிறனாலும் நீங்கள் அடிச்சுக்கலாம்.
சென்டரில் மட்டும் ஃபஸ்ட்டு பிளாக் கலர் டேப் வச்சு ஒட்டிக்கலாம். இது எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபினிஷிங் வந்து உங்களுக்கு சூப்பராக வந்து சுற்றிலும் பிசுறு இல்லாமல் ரொம்பவே அழகாக இருக்கும். அதுக்காக தான் ஃபஸ்ட்டு சென்டரில் மட்டும் நான் ஒட்டியிருக்கேன் பிளாக் கலர் வச்சு. நான் இப்போ பிளாக் கலர் அக்ரிலிக் கலர்ஸ் எடுத்திருக்கேன். இது எதுக்காக அப்படின்னா இதில் சுற்றிலும் வந்து நான் அந்த கார்ட்போர்டை வந்து ஃபுல்லாகவே வந்து நமக்கு தெரியாமல் இருக்கிறதுக்காக பிளாக் கலர் வச்சு அடிக்க போகிறேன். உங்களுடைய சாய்ஸ் தான், உங்களுக்கு எந்த கலர் தேவையோ அந்த கலர் நீங்கள் சூஸ் பண்ணி அடிச்சுக்கோங்க. பிளாக் கலருக்கு மேட்சாக இருக்கக்கூடிய பிளாக் கலர் டேப் அதில் ஒட்டும் போது ரொம்பவே வந்து ஃபினிஷிங் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். அதுக்காக தான் டேப் எதுக்காக ஒட்டுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு நீட் ஃபினிஷிங் கிடைக்கணும் அப்படின்னா நம்ம டேப் ஒட்டணும் அப்படின்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். சைடில் பார்த்தீங்க அப்படின்னா அட்டையோட பிசுறெல்லாம் தெரியும், அது தெரியாமல் இருக்கிறதுக்காக தான் இதை வந்து நம்ம ஒட்டிக்கிட்டோம்.
ஒரு 2 இன்ச்சு அளவுள்ள அந்த கார்ட்போர்டு நான் எடுத்திருக்கேன். அதை எடுத்துட்டு நமக்கு வந்து சென்டரில் வந்து எந்த அளவுக்கு கவர் ஆகுது அப்படின்றத நீங்கள் நோட் பண்ணி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் இதுலேயுமே வந்து பிளாக் கலருக்கு அடிச்சுட்டு அதுக்கப்புறம் சைடில் ஃபுல்லாமே வந்து நான் டேப் வச்சு ஒட்டிட்டேன்.
இந்த டேப் வச்சு ஒட்டினதை இப்போ நம்ம கரெக்டாக அதில் ஃபிக்ஸ் பண்ணிடலாம். உங்களுக்கு சைடில் கொஞ்சம் லூஸாக இருக்கிற மாதிரி இருக்குது, கீழே அட்டை வந்து கலண்டு வர மாதிரி இருக்குது அப்படின்னா சைடில் கொஞ்சம் கம் அப்ளை பண்ணிவிட்டு அதை கரெக்டாக ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஃபிக்ஸ் பண்ணிட்டேன் அப்படின்னா கரெக்டாக வந்துடும். அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா இதை அலங்காரப்படுத்துறதுக்காக நான் வேஸ்ட்டாக இருக்கக்கூடிய அந்த த்ரெட்டு, நமக்கு த்ரெட்டில் நூல்கண்டெல்லாம் காலியாகும் இல்லையா, அந்த அட்டை வந்து வேஸ்ட்டாக தான் இருந்துச்சு எங்கள் வீட்டில். ஸோ அதை எடுத்துக்கிட்டேன். அதில் பிளாக் கலர் ஃபுல்லாக அடிச்சுட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் லைட்டாக வந்து மேல் பகுதியிலும் கீழ் பகுதியிலையும் க்ரீன் கலர் அடித்து விட்டுட்டேன். அதை வந்து இதே மாதிரி இந்த இடத்துல வந்து கம் அப்ளை பண்ணி கரெக்டாக வந்து அதில் வச்சிடலாம். அதுக்கப்புறம் இதை அலங்காரப்படுத்துறதுக்கு என்ன செய்யலாம் அப்படின்னு யோசனை பண்ண போது தான் எங்கள் வீட்டில் கோல்டன் கலர் கம்பி இருந்துச்சு. அந்த கம்பியில் இதே மாதிரி வந்து குட்டி குட்டி பாசி வந்து கோர்த்து விட்டு அதை வந்து இதில் வச்சா நல்லாயிருக்குமே அப்படின்னு தோணுச்சு. அதனால் குட்டி குட்டி பாசி எடுத்திருந்தேன். எடுத்து கோர்த்து விட்டுட்டு மேல் பகுதி மட்டும் நம்ம இதே மாதிரி வந்து வளைச்சி விட்டால் போதும், அவ்வளோதாங்க. ஸோ இதை அப்படியே நம்ம தூக்கி இதில் வச்சிடலாம். எவ்வளோ அழகாக இருக்குது இல்லையா? நீங்களும் ட்ரை பண்ணி பார்க்கலாம். அதுக்கப்புறம் மேலேயும் கீழேயும் ஒரே மாடலில் தான் வைக்கணும்னு அவசியம் இல்லை அப்படின்றதுக்காக கீழே வந்து கொஞ்சம் டிஃப்ரென்ஸாக வைக்கலாமே அப்படின்றதுக்காக நான் கோல்டன் கலர் த்ரெட்டு கொஞ்சம் எடுத்திருந்தேன். அதில் வந்து மொத்தமாக அந்த த்ரெட்டை எடுத்துகிட்டு கீழ்ப்பகுதியில் இது மாதிரி வந்து வேறு ஒரு வேஸ்ட் த்ரெட்டை வச்சு இதே மாதிரி நான் கட்டிக்கிட்டேன்.
இது மாதிரி கட்டி முடிச்சு போட்டுட்டு அதுக்கப்புறம் அதை கட் பண்ணி எடுத்தாச்சு. எடுத்துகிட்டு மேலே வந்து அன்ஈவனாக இருக்கக்கூடிய அந்த பார்ட்ஸ் எல்லாத்தையுமே வந்து கட் பண்ணி ஒன்றாக்கிட்டேன். ஆக்குனதுக்கப்புறம் இதை வந்து நம்ம அப்படியே அது உள்ளே வச்சுட்டோம் அப்படின்னா சூப்பரான அழகான நமக்கு வந்து வால் டெக்கர் ரெடி ஆயிடுச்சு. பார்க்கறதுக்கு உங்களுக்கு ஒரு உட்டன் ஃபினிஷ்லேயே இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். ரொம்ப நல்லா வந்துருந்துச்சு எனக்கு. ஒரு ஷோகேஸ் பொருள் மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம், ரொம்பவே நல்லாயிருக்கும். ஆனால் இதில் என்ன ஒரு ட்ராபேக் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதில் குட்டி குட்டி ஷோகேஸ் பொம்மைகள் மட்டும்தான் நீங்கள் வைக்க முடியும். கொஞ்சம் வெயிட்டாக உள்ளது வச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக கீழே விழுந்துறதுக்கு சான்ஸ் இருக்குது. அதனால் நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி பொருள் வச்சுக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருச்சா லைக் பண்ணுங்கள். இதே மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோஸை நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா கண்டிப்பாக என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணணும். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.